மகிழ் மனதின் அன்பிற்கினிய வணக்கங்கள். அரசன் அந்த மடாலயத்திற்கு வந்து வெகு காலங்கள் சென்றுவிட்டது. அந்த மடாலயத்தின் ஜென்குருவும் அவரது பாணியில் உபதேசங்கள் பலவற்றை அரசனுக்கு போதித்தார். ஆனால் அரசனுக்கு அந்த ஜென்குருவின் போதனைகள் எதுவும் புரியவில்லை, ஞானமும் அடையவில்லை. அரசனுக்கு அந்த மடாலயமும் பிடிக்கவில்லை. அந்த இரவிலேயே குருவை சந்தித்த அரசன் தனது முடிவை குருவிடம் தெரிவித்தான். அரசா, விடியும் வரை ஏன் காத்திருக்கிறாயப்பா? இப்போதே மடாலயத்தை விட்டு வெளியேறு என்று குருநாதர் சொல்ல, இப்போது இருளாக இருக்கிறதே குருவே என்றான் அரசன். குருநாதர் மற்றொரு சீடனை பார்த்து, ராஜா, விளக்கை எடுத்து வந்து கொடு என்றார். ராஜாவும் விளக்கை கொண்டு வந்து அரசனின் கையில் கொடுத்தான். விளக்கை பெற்றுக்கொண்ட அரசன் குருநாதரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு புறப்படுகிறேன் சுவாமி என்றான். அப்போது குருநாதர் விளக்கை வாங்கி தனது வாயால் ஊதி அணைத்து விட்டார். அணைந்த விளக்கை அரசனின் கையில் கொடுத்து, இனி நீ தைரியமாக செல் என்றார் குருநாதர். அந்த நேரத்தில் அரசனுக்கு ஞானம் வந்தது. இந்த குருநாதரின் செயலின் அர்த்தம்தான் என்ன? அரசன் வெளியில் போவது முக்கியமல்ல. அவனுக்குள்ளே அவன் ஏற்கனவே இருளில்தான் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதற்காக இந்த செயலை செய்தார். வெளிச்சம் என்பது வெளியே கிடைப்பதில்லை, அதை உள்ளுக்குள்ளே காண வேண்டும் என்பதை உணர்ந்தான் அரசன். புறம் என்ற பயணம் இல்லை, உள் என்ற பயணமே உண்மையான ஞானமாகும். இந்த ஜென் கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் பதிவிடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.